முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் ஒன்பதாம் நாள், கிழமை திங்கட்கிழமை. இனி உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, உங்கள் முயற்சியால் நீங்கள் செய்யும் மாற்றங்களால் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பரணி, தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சுயதொழில் லாபம் உண்டாகும். கார்த்திகை, பணவரவு நன்றாக இருக்கும், பணப்பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். ரோஹிணி, உங்கள் திறமைகள் வெளிச்சத்திற்கு வரும், அதனால் ஏற்படக்கூடிய பொறாமைகள் தடைகளாக மாறலாம். மிருகசீஷம், உங்கள் முயற்சிகள் திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, செய்கின்ற வேலையில் அவசரமும் துரிதமும் காணிக்காமல் நிதானமாக செய்ய வேண்டும். திருவாதிரை, உங்கள் செல்வாக்கு உயரும், அதிகாரிகள் ஆதரவு அதிகரிக்கும். புனர்பூசம், சுயதொழில் லாபம் தரும், தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி காண்பீர்கள். பூசம், தொழிலில் வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும், சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். ஆயில்யம், தேவையற்ற செலவுகள், தேவையற்ற சிந்தனைகள் மனப்பதற்றத்தையும் மனக்குழப்பத்தையும் கொடுக்கும். மகம், மனம் தனிமையை நாடும், யாருடனும் பேச பிடிக்காது. பூரம், அதிகாரிகள் ஆதரவு அதி அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் சிறு சிறு பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். உத்திரம், தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை புலப்படும், அதனால் பேரும் புகழும் உண்டாகும். அஸ்தம், குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். உங்கள் பேச்சில் ஒரு கவர்ச்சிகரமாக ஈர்ப்பு எல்லோரிடமும் ஏற்படும். சித்திரை, வண்டிகள் வாகனங்களின் பராமரிப்பு செலவு கூடும், தேவையற்ற அலைச்சல்கள் உண்டாகும். சுவாதி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். அதே நேரத்தில் குழந்தைகள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். விசாகம், நீங்கள் செய்யும் முயற்சிகள் அல்லது மாற்றங்கள் எல்லாம் குழந்தைகளின் வளர்ச்சிக்காகவே இருக்கும். குழந்தைகள் அதனால் மகிழ்ச்சி அடைவார்கள். அனுஷம், தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அதனால் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். கேட்டை, இன்று நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. ஒப்பந்தங்களில் சில சிக்கல்கள் ஏற்படும்.
அப்புறம் பின்ன ഞങ്ങൾ வந்து லெவன் தௌசண்ட் ரெண்ட் கொடுத்துருந்தோம்.
மூலம் இன்று அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வேலைகளை நிதானமாக செய்யும்போது அவருடைய அன்பை பெற வாய்ப்பிருக்கிறது.
அவர் வந்து அவருக்கு என்னன்னா ரிட்டையர்ட் ஆகி அந்த சேலரி ரெண்ட் அந்த சேலரி ஓகே.
பூராடம் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்கொள்ள உங்களுக்கு பணபலமும் பெண்கள் சப் ஒத்துழைப்பும் கிடைக்கும்.
பின்ன ஒரு ஆள் மற்ற ஆள் அந்த பிரச்சனைகள் இருக்கு.
உத்திராடம்
இவருக்கு ரிலேஷன்
பணிசுமை அதிகரிக்கும். அரசு வேலைகளில் அலைச்சல்கள் இருப்பதால் அதை தவிர்க்கவும்.
அப்புறம் போமன் அமெரிக்கன்
திருவோணம்
அவரான
தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள்.
எல்லாத்துக்குமே எவ்வளோ டைம் சொன்னாலும்
பூரட்டாதி
இது இது செய்ய
நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். அதற்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள்.
கொடுத்தாலும் நம்மள போகும்போது போது ஒரு ட்ரெஸ்ஸும் தேடிட்டு வந்துருக்கோம்.
உத்திரட்டாதி
மெடிசன்ஸு ட்ரெஸ்
இன்று உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். நீங்கள் இருவரும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வீர்கள். ரேவதி உங்கள் திறமைகள் இன்று வெளிப்படும் நாள். உங்கள் திறமைக்கேற்ற வருமானமும் உங்களுக்கு இன்று கிடைக்கும்.
ஒன்றும்
இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைந்து ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம்.
எனக்குள்ள ஷேர் தராதீங்க.
முருகாசரணம், கந்தாசரணம்.
ஒரு நாளைக்கு அச்சன் போய் அம்மா போய்
எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.
அவர் வாங்கலையா? அவர்.